வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மளுடைய ஏஎம்ஹெச் அளவை அதிகரித்து ஒன்று ரெண்டு கருமுட்டைகள் இல்லை நிறைய கருமுட்டைகளை ஆரோக்கியமான முறையில் வளர வைத்து இயற்கையாக கரு உண்டாக உணவுகள் மட்டும் இல்லாமல் தம்பதிகள் ரெண்டு பேருமே செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கருமுட்டையில் தான் வந்து பாதிப்பு வருது. கருமுட்டை வளர மாட்டேங்குது, எவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டாலும் கருமுட்டை வந்து வளரலை, கருமுட்டை கரெக்டான ப்ராப்பராக வந்து வ வளருது ஆனால் வந்து ஓவுலேஷன் ஆகலை, கருமுட்டை சைஸ் கரெக்டாக இருக்குது ஆனால் உள்ளே வந்து கருவே இல்லை, ஃபேக் எக் மாதிரி உருவாகிருக்கு, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து வருது இல்லையா? அதுக்கெல்லாமே காரணம் ஏஎம்ஹெச் லெவல் பிரச்சனை தான். ஸோ அதை நம்ம சரி செஞ்சுட்டோம் அப்படின்னாலே ஈஸியாக நம்மளால் karbam உண்டாக முடியும். இந்த வீடியோவில் ஏஎம்ஹெச் அளவு அதிகரிக்கிறதுக்கான உணவையும் அதே சமயத்தில் ஏஎம்ஹெச் அளவு அதிகரிக்க நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இந்த மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் ஏஎம்ஹெச் அளவு அதிகரிக்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கணும், நம்ம உணவில் ஆரோக்கியமான உணவுகள் வந்து எடுத்துக்கணும். அதுலேயும் பர்டிகுலராக வந்து சொல்லணும்னா சீட்ஸ் அண்ட் நட்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். அதே போல் அதிகப்படியான விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை வந்து அதிகமாக எடு எடுக்கணும்னு நான் நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். அதே போல் ஏஎம்ஹெச் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பூண்டு, வெந்தயம், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழ வகைகள், அத் அத்திப்பழம், ஆலமரத்தினுடைய பழத்தினுடைய விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். அதே போல் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கிறதும் நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டி கொடுக்கறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டோம். ஆனால் இது இல்லாமல் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட ஏஎம்ஹெச் அதிக அதிகரிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய வெயிட் லாஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி கேஜி தான் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுடைய பிஎம்ஐ செக் பண்ணுங்கள். பிஎம்ஐ செக் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஓவர் வெயிட்டில் இருக்கீங்க, இல்லை இல்லை அதிகப்படியான வெயிட்டில் தான் இருக்கீங்க, நார்மலாக இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து குறைச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. இப்போ ஒரு அறுபது கிலோ இருக்கீங்க அப்படின்னா இது வந்து காமன். அதாவது ஒரு இருபத்தைந்து வயதுலேருந்து முப்பது முப்பது வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து அறுபது கிலோ இருக்காங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நார்மல். இது இவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை இதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிலோ நீங்கள் குறைச்சிங்கனாலே போதும், தானாகவே karbam வந்து உண்டாகும். ஏன்னா வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை சரியான நிலையில் வைத்திருக்க ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயம்தான். அதனால தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இரண்டாவது வந்து சூரிய வெளிச்சத்தில் எப்படியாச்சும் ஒரு இருபது நிமிஷம் ஒரு நாளைக்கு வந்து நின்றுடுங்க. அதுவும் காலையில் இளம் வெயிலில் நிற்கிறது உங்களுடைய ஏஎம்ஹெச் அளவை அதிகரிக்கும், karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடலும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், நீங்களும் வந்து புத்துண புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க.
அடுத்தது உங்களை எப்போவுமே நீங்கள் பிஸியாக வச்சுக்கிறது, கொஞ்சம் ஆக்டிவாக வந்து இருங்க. சிலர் வந்து ஹோம் மேக்கராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அதிகப்படியான ரெஸ்ட்டு வந்து இருக்கும் வீட்டில். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப நேரம் நம்ம வந்து உட்காந்துட்டே இருப்போம். ஒரு லெதர் சோஃபாவில் வந்து உட்காந்துக்கிட்டே இருப்போம், இல்லை ஒரு பிளாஸ்டிக் சேரில் வந்து உட்காந்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு பாடி ஹீட் தான் இன்க்ரீஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் நடமாடிக்கிட்டே இருங்க. இல்லை ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாச்சும் சும்மா ஒரு வாக் மாதிரி போயிட்டு வந்து மறுபடியும் உங்கள் சீட்டில் உட்காந்து உங்கள் வேலையை வந்து தொடங்க ஆரம்பிங்க. ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதும் உங்களுடைய ஏஎம்ஹெச் லெவலை வந்து பாதிக்கும். அதனால உங்களை கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்க பாடுங்க. ஒரு நாளைக்கு நாற்பது நிமிட நடைப்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இது கருப்பையை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளை நல்லா தளர்த்தி இரத்த ஓட்டம் கருப்பைக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதனால் கருமுட்டையோட வளர்ச்சியும் வந்து அதிகமாகும். எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து நல்லா திக்கனாக வர வளர ஆரம்பிக்கும். சீக்கிரமே ப்ரெக்னென்சியும் பாசிட்டிவ் ஆகும். அதே போல் ஒரு இருபது நிமிடம் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி, நிறைய உடற்பயிற்சிகள் இருக்குது இல்லையா, அதில் உங்களுக்கு தகுந்த உடற்பயிற்சி என்னவோ அதை வந்து செய்யுங்க. அதிகமாக வந்து இப்போ குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃபர்டிலிட்டி யோகாஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி நல்ல குட் ஹேபிட்ஸ் உங்களுக்குள்ளே வர வைக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஏஎம்ஹெச் லெவல் ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும். அது உங்களுடைய ஆஃபீஸ் ப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயா இருந்தாலும் சரி, கஷ்டம்தான். ஒரு குழந்தை இல்லை அப்படின்னும் பொழுது நம்மளால் டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியாது, நம்மளால் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்க முடியாது. ஆனால் அதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதமே வந்து குழந்தை தங்கும். இது வந்து நம்ம தோழிகள் நிறைய பேருக்கு நடந்த விஷயம்தான். இந்த ஒரு மாதம் நான் குழந்தைய பற்றி நான் யோசிக்கலக்கா, நான் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டேன், நல்ல ஹெல்த்தியானதை சாப்பிட்டேன், நான் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டேன், இந்த மாதம் நின்னா ஓகே, இல்லைனா பரவாயில்ல, நெக்ஸ்ட் சைக்கிள் நான் ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் வந்து ஃப்ரீயாக இருந்தேன். எனக்கு இந்த மாதமே வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு, நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய முறை அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையை வந்து அதிகரிக்கும். இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே உணவை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாமல், மெடிசன்ஸ் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இதற்கு உண்டான பலன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.